விராலி மஞ்சளில் உருவாக்கப்பட்ட தெய்வீகமான மாலை. இந்த மாலை என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா? இது விராலி மஞ்சள் மாலை. இந்த மாலையின் பலன் என்ன, பயன் என்ன, யார் பயன்படுத்தலாம், இந்த பதிவில் பதிவு செய்ய முழுமையாக பாருங்கள். அருட்பெரும் ஜோதி. மஞ்சள் எதிர்மறையை போக்கும், நேர்மறையை தரும். தெய்வ வழிபாடுகளில் மஞ்சள் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டோம். எல்லா பூஜைகளிலும் முதல்ல மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு தான் பூஜையும் கூட தொடங்குவோம். மஞ்சள் மருத்துவத்திலும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை கொடுக்குது. மஞ்சள் நம்ம உணவில் மெயினாக தமிழர்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா நிற உணவுகளுமே அதிகபட்சமாக மஞ்சளில் இருக்கும். ஏன்னா நம்ம சாம்பார் பயன்படுத்தாமல் இருக்கவே மாட்டோம், அதுவும் மஞ்சளில் தான் இருக்கும். ஸோ அந்த மஞ்சள் அப்படிங்கிற ஒரு தெய்வீக தன்மை நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே இருக்கும். அந்த மஞ்சள் அப்படிங்கிறதுல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மாலையை தான் நான் இப்போ கழுத்தில் போட்டிருக்கேன். இது விராலி மஞ்சளால் உருவாக்கப்பட்ட மாலை. விராலி மஞ்சள் கிழங்கு இருக்குல்லங்க, அந்த கிழங்கை ஒரு குறிப்பிட்ட வழிமுறையில் வந்து குடஞ்சு அதில் இருந்து இந்த மணியை உருவாக்கி அதைய மாலையாக உருவாக்கி அதற்கு அப்புறம் இதுக்கு ஒரு சூட்சமமான அம்மன் மந்திரங்களை எல்லாமே பூஜை செஞ்சு மந்திர உருவேற்றி தருகிறோம். ஸோ இது சூட்சமமான ஒரு மஞ்சள், அதாவது virali manjal malai. இந்த விராலி மஞ்சள் மாலையை யார் போடலாம்? யார் யார் தெய்வத்தை நம்புறாங்களோ, சக்தி தெய்வங்களை வழிபடுகிறாங்களோ, அம்மன்களை வழிபடுகிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த மாலையை போடலாம். எல்லா நாளும் போட முடியாட்டியும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ப்ளஸ் நீங்கள் விரதம் இருக்கிற நாளில், அமாவாசை நாட்களில், குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடுகளை செய்யக்கூடிய நாட்களில் இந்த மாலையை நீங்கள் கழுத்தில் போடுறது ஒரு நல்ல பாசிட்டிவ் அதிர்வலைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ மஞ்சள் பூசி குளிச்சா நல்லது, மஞ்சள் உணவுகளை இருந்தால் நல்லது, மஞ்சள் மருத்துவமாகவும் பயன்படுத்துவோம். இந்த மஞ்சள் கழுத்தில் படுவதன் மூலமாக இதில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான அதிர்வலைகள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம உடம்புல படும்போதும் ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். மிக முக்கியமாக குளிக்கும் போது இதை போட்டுட்டு நம்ம குளிக்கிறதன் மூலமாக இதில் தண்ணி பட்டு தண்ணி ஊறி நம்ம உடம்புல படுறதும் கூட நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறைகளை, தடைகளை வெளியேற்றும். ஸோ virali manjal malai ஒரு 100 மாலை மட்டும் இப்போ செஞ்சுருக்கோம், பூஜை பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாலை மந்திர உருவேற்றி உங்களுக்கு தரும். ஸோ இது உங்கள் கையில் இருக்கும்போது ஒரு பாசிட்டிவான உணர்வை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ virali manjal malai தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. நம்மகிட்ட virali manjal malai இருக்குது, சந்தன மாலை இருக்குது, துளசி மாலை இருக்குது, வைஜெயந்தி மாலை இருக்குது, அதற்கப்புறம் தாமரமணி மாலை இருக்குது, ஸ்படிக மாலை இருக்குது, அதற்கப்புறம் கருங்காலி மாலையும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அதுக்கப்புறம் நவரத்ன மாலைகளும் வச்சுருக்கோம். இந்த மாதிரியான மாலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனையும் பயனையும் தரும். ஸோ மாலைகளை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ளவும் மாலைகளை வாங்குவதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. ஆல்ரெடி பூஜை பண்ணி தயாராக வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பே பண்ணதுக்கு அப்புறம் உங்கள் பேர்லையும் பூஜை பண்ணி மந்திர உருவேற்றி அனுப்பிவிடுவோம். தேவைப்படுபவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருமே இந்த மாலையை பயன்படுத்துங்கள். நன்மைகள் பெருகட்டும், நல்லது நடக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.